Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா, நம்ம திரும்ப சசிகலா தான் அவங்களுக்கு வந்து பதவி கொடுத்தாங்க. ஆனால் சசிகலாக்கே பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இதெல்லாம் வந்து சாணக்கியத்தனம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே, அப்புறம் டிடிவி தினகரன், அப்புறம் ஓபிஎஸ், அடுத்து பாஜக, இப்போ வேலுமணிக்கு அடுத்து நம்பிக்கை வச்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அடுத்த கட்டமாக அவர் ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்குது. அதனால தான் வேலுமணி பார்த்தீங்கன்னா தனியாக ஆலோசனை கூட்டம் போட்டு எம்எல்ஏக்களோட அப்படியே ஓபிஎஸ் அணிக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துடலாம்னு எண்ணத்துக்கு வந்துட்டார். ஏன்னா நம்ம தோத்துறக்கூடாது, நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு டஃப் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஆலோசனை கூட்டம்லாம் முடிஞ்சு எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 32 எம்எல்ஏக்கள் வந்து இவர் கையில், நம்ம வேலுமணி கையில் இருக்கதா சொல்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவே இல்லைன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு வெறும் 8 எம்எல்ஏக்கள் தான். அதாவது பொன்னியன் ஆடியோவில் பார்த்தீங்கன்னா சொன்னது உண்மை தான். ஸோ கிட்டத்தட்ட அவ்வளோதான் வந்து எம்எல்ஏக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.